என்னென்ன கடைகள் உள்ளது என்பதை இப்பொழுது 70-80 வயசு உள்ளவர்களுக்கு தெரியும். அதே போல் எனக்கும் பல காரியங்கள் தெரியும். சீனிக்கிழங்கு வண்டியில் வரும், அந்த இது பானைச்சட்டி, சுண்ணாம்பு, பலசரக்கு எல்லா பொருட்களும் நமது ஊரில் தான் ஃபஸ்ட்டு சந்தை பெரிய ஆளுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களை வாழ்த்துகிறோம். ஏரலில் கிடையாது, நேசரத்தில் கிடையாது, நம்ம panaivilai சந்தை தான் ஃபேமஸாக இருந்திருக்கு. ஒரு 100 ஆண்டுக்கு பழமை வாய்ந்தது. இடையில என்ன ஆண்டுட்டா ஒரு அந்த இதை எடுக்கலையே, 68ஆம் வருஷம் சந்தை லைசன்ஸு ரினியூவல் பண்ணுறதுக்கு ஈஓ வந்து ஒரு லெட்ரு அனுப்பியிருக்காங்க நமது மூதாதையர்களுக்கு. அதில் 2 ரூபா கொடுக்காம அந்த அவங்க ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அந்த இது என்கிட்ட கிடச்சிருக்கு. அதை வச்சு இப்பொழுது உள்ள நமது பிரசிடெண்ட் மதிப்பிற்குரிய டாக்டர் புவனேஸ்வரி அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறோம். குருவானவரும் நானும் சேர்ந்து ஒரு மனு கொடுத்திருக்கிறோம். இந்த சந்தைக்கு எங்களுக்கு முறையாக லைசன்ஸு தரும்படி காய்கறி சந்தை, பலகாரம் மற்றும் ஆட்டு சந்தை, கோழி சந்தை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு லைசன்ஸ் தாங்க என்று ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துருக்கிறோம். அவங்களும் தரேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு சந்தையில் ஒரு ஆற்று தண்ணி பைப்பு வைப்பதற்கும் அவர்களிடம் கேட்டிருக்கிறோம். அந்த அந்த ஆற்று தண்ணி டேங்க் வந்து ஒரு 5.5 சென்ட் இடம், நமது பால்ராஜ் ஐர்வால் இருக்கும்போது 5.5 சென்ட் இடம் நம்ம கொடுத்தோம். சர்ச்சிலிருந்து நானும் அவர்களும் தான் கையெழுத்து போட்டு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தோம். அதன்படி சிறப்பாக ஆற்று தண்ணீர் விநியோகம் சிறப்பாக நமது கிராமத்தில் நடைபெற்று வருகிறது. எந்தவித குறையும் இல்லாமல் நடைபெறுகிறது. அதுபோல் அவர்கள் ஒரு ஆற்று தண்ணி பைப்பு நமது சந்தையில் வந்து வைத்து தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். லைசன்ஸும் நாங்கள் புதுப்பித்து தரோம் அல்லது புதியதாக தரோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துகிறோம். இன்னும் நாங்கள் பல கிராமங்களுக்கு சென்று விளம்பரம் செய்து சந்தையை பழைய மாதிரி கொண்டு வர வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். நேற்று சேது வாய்க்கால் சென்றோம். அங்கே பானைச்சட்டிக்காரங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தோன்னே அவங்களும் வரேன்னு இருக்காங்க. எல்லா பழக்கடை எல்லா கடையும் இந்த இன்றைக்கு வந்துவிடும். பொதுமக்கள் ஆதரவு தருங்கள், ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க. எல்லாத்தையும் நன்மையாக கடவுள் செய்வார் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.